உம்முடைய கிருபைகளுக்காய் நன்றி செலுத்துகிறோம். பரிசுத்த ஆவியானவர் உமக்கு நன்றி சொல்லுகிறோம். இதோ இந்த வருஷத்தின் கடைசி ஞாயிற்றுக்கிழமையில வந்திருக்கிறோம். காலை வேளையில உம்மை ஆராதிக்கும்படி, உம்மை தேடும்படி, உமக்கு துதி சொல்லும்படி, உம்மை ஆராதித்து மகிமைப்படுத்தும்படி நாங்கள் வந்திருக்கிறோம் ஆண்டவரே. இதோ எங்கள் மத்தியில இறங்கி வருவீராக. கைகளை தட்டி ஆண்டவருக்கு நன்றி சொல்லுவோம். ஓ, பனிரெண்டு மாதத்தையும் கர்த்தர் நமக்கு கண்மணி போல நடத்தி கொடுத்தாரே. ஒவ்வொரு மாதமும் வாக்குத்தத்தத்தை கொடுத்து நடத்தினாரே. ஆசீர்வாதங்களை கொடுத்தா, சம்பளங்களை கொடுத்தா, நஷ்டங்களை மாற்றினா, தோல்விகளை மாற்றினா, அற்புதங்களை அதிசயங்களை செய்த தேவனை கைகளை தட்டி கர்த்தர் நாமத்தை மகிமைப்படுத்தி ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. ஆண்டவரே, என் அழுகுரலை கேட்டவர், என் தாயின் கருவிலே உருவாகும் முன்னமே என்னை பெயர் சொல்லி அழைத்தவர், என்னை கண்மணி போல நடத்தி வரும்படி இம்மட்டும் நடத்தின தேவன் எபினேசரே, உம்மை நாங்கள் வரவேற்கிறோம் ஐயா. உமக்கு நன்றி சொல்லுகிறோம், உமக்கு நன்றி சொல்லுகிறோம், உமக்கு நன்றி சொல்லுகிறோம், உமக்கு நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. ஷபஹந்தரபி கபோதுரிபி கபலபலபா. உமக்கு கோடி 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 நன்றி ஆண்டவரே. ஹல்லேலூயா. C minor. Praise the Lord. Hallelujah. அன்பு தெய்வமே, உம்மை துதிக்கிறோம். உமக்கு நன்றியோடு உம்மை துதிக்கிறோம். உங்க கிருபையிலேயே நாங்க ஒன்றும் இல்லை ஆண்டவரே. எல்லாமே உம்முடைய கிருபை தான், எல்லாம் உம்முடைய கிருபை தான். எத்தனை பேர் சொல்ல முடியும், ஆண்டவரே எல்லாம் நீர் எனக்கு தந்த கிருபை, உம்முடைய கிருபைக்காய் நன்றியோடு உம்மை துதிக்கிறேன். ஹல்லேலூயா ஜீசஸ். பெயர் சொல்லி அழைத்தது உங்க கிருபை, பெரியவனாக்கியது உங்க கிருபை. பெயர் சொல்லி அழைத்தது உங்க கிருபை, பெரியவனாக்கியது உங்க கிருபை. கிருபை, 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 கிருபை. பாடுவோமா? கொயர் பாடுங்க. கிருபை, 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 கிருபையால் நிலை நிற்கிறோம், தேவ கிருபையால் நிலை நிற்கின்றோம், கிருபையால் நிலை நிற்கின்றோம், தேவ கிருபையால் நிலை நிற்கின்றோம். கிருபை, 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 இயேசுவே கிருபை.
கிருப கிருப
தெய்வமே உம்முடைய கிருபைக்காய் காயங்களை கட்டியது உங்க கிருபை, என் கட்டுகளை நீக்கியது உங்க கிருபை.
காயங்களை கட்டியது உங்க கிருப,
ஓ thank you Father. என் கட்டுகளை நீக்கியது உங்க கிருபை, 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 கிருபை கிருபை கிருபையால் நிலை நிற்கின்றோ, தேவ கிருபையால் நிலை நிற்கிறோ, கிருபையால் நிலை நிற்கின்றோ, தேவ கிருபையால் நிலை நிற்கின்றோ, கிருபையால் நிலை நிற்கின்றோம். ஆண்டவரே, உம்முடைய பாதத்துல இங்கே வந்து நிற்பது உம்முடைய கிருபைதான் ஆண்டவரே. என் குடும்பமாய் வந்தது உம்முடைய கிருபை ஆண்டவரே. என் வாழ்நாள் முழுவதும் களிகூர்ந்து மகிழும்படி தேவன் செய்த கிருபைக்காய் நன்றி ஐயா. நீரோ நீதிமானாய் மாற்றியது உங்க கிருபை, நித்தியத்தில் சேர்ப்பது உங்க கிருபை, நீதிமானாய் மாற்றியது உங்க கிருபையே சேர்ப்பது உங்க கிருபை, கிருபை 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 கிருபை.
உங்க கிருபை,
Holy Spirit Jesus, Holy God, hallelujah. Oh, my மகிமைப்படுத்துகிறோம். ரிகபால பல பஷபா. கிருபையால் நிலை நிற்கிறோ, தேவ கிருபையால் நிலை நிற்கிறோ, கிருபையால் நிலை நிற்கின்றோ, தேவ கிருபையால் நிலை நிற்கிறோ, கிருபையை கொண்டாடுகிறோ, தேவ கிருபையை கொண்டாடுகிறோம். எத்தனை பேர் கொண்டாடுவீர்கள்? ஆமென். கிருபையை
கிருபையால் கொண்டாடுகிறோம்.
நன்றி ராஜா.
தேவ கிருபையால் கொண்டாடுகிறோம்.
ஓ ஜீசஸ், ஹalleluya. அவர் கிருபையை கொண்டாடுகிறவர்கள் கைகளை தட்டி ஆண்டவர் நாமத்தை மகிமைப்படுத்தி, சிறுவர்கள், பெரியோர்கள், வாலிபர்கள் எங்கிருந்தாலும் ஆண்டவருக்கு நன்றி சொல்லி வாய் திறந்து ஆண்டவரே உம்முடைய கிருபையை நாங்கள் கொண்டாடுகிறோம் ஆண்டவரே, உம்முடைய கிருபைக்காக நன்றியோடு உம்மை துதிக்கிறோம் ஆண்டவரே. எங்களை பெயர் சொல்லி அழைத்த தெய்வமே உமக்கு நன்றி. எத்தனை பேர் நினைக்கிறீங்க ஆண்டவரே என்னை நீங்க பெயர் சொல்லி அழைத்து இருக்கிறீங்க, என்னை கைவிடவே மாட்டீங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல எனக்கு நீ நல்லவராகவே இருந்திருக்கிறீ, இன்னும் ரெண்டு நாட்களை இருபத்தி ஐந்தாவது ஆண்டுக்குள் பிரவேசிக்க போகிறோம். என் தேவன் இருபத்தி ஐந்தாவது ஆண்டு நமக்கு நல்லவராகவே தான் இருக்க போகிறார். சத்துருக்கள் வெக்கப்பட்டு நிச்சயமாய் போவார்கள். கண்ணீரை துடைப்பார். கவலைகள் மாறு, உபத்திரவங்கள் மாறு, வேதனைகள் மாறு, தொல்லைகள் மாறு, போராட்டங்கள் எல்லாம் மாற பண்ணுகிறவர் நம்மோடு கூட இருக்கிறார். கைகளை தட்டி கர்த்தரை மகிமைப்படுத்தி ஹல்லேலூயா. நீரே போதும், நீரே போதும், நீரே போதும் இயேசுவே, நீரே போதும். சொல்லுவோமா? நீரே போதும், நீரே போதும் இயேசுவே, நீரே போதும், நீரே போதும். ஆமென். நீரே போதும் இயேசுவே. மறுபடியும் பாடலாமா? நீரே போதும். கைகளை உயர்த்தி கர்த்தரை நோக்கி பார்த்து, நீர் மாத்திரம் போதும் ஆண்டவரே, நீரே போதும் இயேசுவே, நீரே போதும், நீரே போதும், ரிபதுரபலம், நீரே போதும் இயேசுவே, நீரே போதும், நீரே போதும், நீரே போதும் இயேசுவே, நீரே போதும். இருதயத்துல இருந்து பாடலாம். நீ நீரே போதும் இயேசுவே, கழுகை போல என்னை எழும்ப செய்வீ, உயரங்களில் என்னை பறக்க செய்தி, கழுகை போல என்னை எழும்ப செய்வி, உயரங்களில் என்னை பறக்க செய்வி, நீரே போதும், நீரே போதும், நீரே போதும் இயேசுவே, நீரே போதும். எல்லா சத்தத்தோடு தேவனே ஆண்டவரே, நீர் மாத்திரம் எனக்கு போதும் ஆண்டவரே, நீர் மாத்திரம் எங்களுக்கு போதும் ஆண்டவரே. ஷீகபாலதரபோ, ஓ நீரே போதும், நீரே போதும், நீரே போதும் இயேசுவே. பனையை போல என்னை செழிக்க செய்வி, கேதுரு போல் என்னை வளர செய்வி, பனையை போல என்னை வளர செய்பவரே ஆண்டவரே, வறண்ட நிலத்துல கூட என்னை பனை மரத்தை போல வளர செய்வீரையா. ஆமென். ஓ மறுபடியும் பனையை போல என்னை வளர செய்வி, கேதுரு போல் என்னை வளர செய்வி, பனையை போல என்னை செழிக்க செய்வி, கேதுரு போல் என்னை ஓ
வளர செய்தி.
நீரே போதும், நீரே போதும், நீரே போதும் இயேசுவே. எல்லா கைகளை உயர்த்தி ஆண்டவரை பார்த்து, நீரே போதும், நீரே போதும், நீரே போதும் இயேசுவே, நீரே போதும். நீர் ஒருவர் மாத்திரம் போதும் ஆண்டவரே. என்னுடைய உபத்திரப்பட்ட நாட்களில் என்னை கண்மணி போல காக்க வந்தீரு. என்னுடைய குறைவுகளிலே நிறைவாக்க வந்தீரு. என்னுடைய தாழ்விலே என்னை கண்டடைய வந்தீரு. என்னை கண்டடைந்த தேவனே உமக்காய் நன்றியோடு உம்மை துதிக்கிறோம் ஆண்டவரே. நீர் ஒருவர் மாத்திரம் எனக்கு போதும் ஆண்டவரே. சொல்றவங்க மாத்திரம் ஆண்டவரை நோக்கி பார்த்து, நீரே போதும், நீரே போதும், நீரே போதும் இயேசுவே, நீரே போதும், ரிதரபா, நீரே போதும், நீரே போதும் இயேசுவே. ஹல்லேலூயா. நீர் ஒருவர் மாத்திரம் எங்களுக்கு போதும் ஆண்டவரே. சபையில எத்தனை பேர் உணர்ந்து சொல்லுவீங்க, நீங்க மாத்திரம் எனக்கு போதும், நீர் ஒருவர் இருந்தா இந்த உலகத்தை நான் ஜெயிப்பேன் ஆண்டவரே. ஆண்டவர் சொன்னார், உலகத்துல உபத்திரவம் உண்டு, ஆனாலும் திடன் கொள்ளு, நான் உலகத்தை ஜெயித்தேன். இடரல் இந்த உலகத்துல வரும், ஆனால் இடரல் யாரால் வருகிறது அவனுக்கு ஐயோ என்று கர்த்தர் சொன்னார். இந்த காலை நேரத்தில் சபையாரு உங்களை பார்த்து தேவ ஆவியானவருடைய வார்த்தையை நான் சொல்லுகிறேன், உனக்கு விரோதமாய் உருவாக்கிற எந்த ஆயுதம் அது வாய்க்காமல் போகும். உன் பிள்ளைகளுக்கு உன் குடும்பத்துக்கு விரோதமாய் இருக்கிற இடரல்கள் அது யாரால் வருகிறதோ கர்த்தர் அவர்களை ஒன்றுமில்லாமல் தகர்ந்து போக செய்க. அவர் உண்மையுள்ள தேவனாய் இருக்கிறார். உன் கண்ணீருக்கு பதில் கொடுக்க, உன் கண்ணீருக்கு தேவன் பதில் கொடுக்க அவர் எழுந்தருளி இருக்கிறார். அவர் நினைத்திருக்கிறார், அவர் ஆசீர்வதிக்க போகிறார். ஹல்லேலூயா. உம்மை உயர்த்துகிறோம் ஆண்டவரே, உம்மை உயர்த்துகிறோம் ஆண்டவரே, உம்மை உயர்த்துகிறோம் ஆண்டவரே. ஷபா பாபா பாபா லதரனமோ ஷபலபா. உமக்கு மகிமை, உமக்கு மகிமை. இருதயத்தை அவருக்கு சமூகத்துல ஒப்பு கொடுங்க. அன்னாள் இருதயத்தையே உடைச்சு காலையில எழுந்து அதிகாலையில ஆண்டவர் சமூகத்துல உட்கார். ஊழியக்காரன் பார்வையில ஒருவேளை அற்பமா இருக்கலாம், மற்றவர்கள் பார்வையில அந்த ஜெபம் அற்பமா இருக்கலாம். ஆனா நான் சொல்றேன், அவள் இருதயத்தை உடைச்சி ஆராதனை என்கிற துதி அவள் இருதயத்திலிருந்து வந்தபோது கண்ணீர் மல்க மல்க மல்க, எனக்கு இதுவரையும் ஒன்று நடக்கலையே, ஒவ்வொரு ஆண்டும் வீணாய் போய் கொண்டிருக்கிறது, இந்த புதிய ஆண்டிலேயாவது எனக்கு ஒரு நன்மை நடக்காதா என்று அன்னாளை போல அழுது கொண்டிருக்கிற தாயே, நான் சொல்றேன், உன் கண்ணீரை துடைக்க பதில் கொடுக்க என் இயேசு இருக்கிறார், என் இயேசு இருக்கிறார்.
ஏலி காரியத்தை அறிந்து கொண்ட போது ஏலி சொன்னான், நீ சமாதானத்தோடு போ, இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தர் உன் விண்ணப்பத்தின் சத்தத்தை கேட்டார். இந்த காலை வேளையில நான் கம்பீரமாய் சொல்ல முடியும், வாலிப தம்பியே, சகோதரியே, உன் வாழ்க்கையை ஆசீர்வதிப்பதற்கு நீ ஆராதிக்கிற தேவன் உன்னை காப்பாற்ற அவர் உண்மையுள்ளவர். ஓ ஹல்லேலூயா. ரித்தரபௌ ஷபலதரப. நீர் மாத்திரம் போதும் ஆண்டவரே, நீர் ஒருவர் மாத்திரம் போதும் ஆண்டவரே, நீர் மாத்திரம் போதும் சொல்றவங்க மட்டும் கையை உயர்த்தி ஸ்தோத்திரம் பண்ணுங்க. நீர் மாத்திரம் எனக்கு போதும், என் வாழ்க்கையை நடத்த நீர் மாத்திரம் போதும். சிறு பிள்ளைகள் எல்லாம் கண்ண மூடி கையை உயர்த்தி சொல்லுங்க, வேடிக்கை பார்க்காதீங்க. எல்லாம் கையை உயர்த்து, கையை உயர்த்தி ஸ்தோத்திரம் பண்ணு. வாலிப பிள்ளைங்க, சிறு பிள்ளைங்க எல்லாரும் கண்ணை கண்ணை மூடு, கண்ணை மூடு, கண்ணை மூடு, எல்லாம் கண்ணை மூடி கையை உயர்த்தி ஸ்தோத்திரம் பண்ணு. ரீ துரமௌ சந்த ரபல பர தரபௌ. தேவ பிரசன்னத்துல உங்களை ஒப்புக்கொடு. வாலிப தம்பி சகோதரர்களே ஒப்புக்கொடுங்க. தேவனே என்னை அர்ப்பணிக்கிறேன் ஆண்டவரே, ஆராய்ந்து முடியாத பெரிய காரியங்கள், எண்ணி முடியாத அதிசயங்களை உன் வாழ்க்கையிலும் கர்த்தர் செய்ய அவர் உண்மையுள்ளவர், வல்லவர், நல்லவர். அர்ப்பணிக்கிறீங்களா? அர்ப்பணிக்கிறீங்களா? உன் ஆவி ஆத்ம சரீரத்தை அர்ப்பணிக்க எத்தனை பேர் அர்ப்பணிக்க முடியுமோ, ஒப்பு கொடுக்க முடியுமோ ஒப்பு கொடுங்க. கண்ணீர் விடமோ விட முடியுமோ கண்ணீர் விடுங்க. ஆண்டவர் சமூகத்திலே ஆண்டவர்கிட்ட ஒப்பு கொடுங்க. ஆண்டவரே அன்னாளை போல ஒப்பு கொடுக்கிறேன், என் ஜெபத்தை கேளும் ஐயா, என் விண்ணப்பத்தை கேளும் ஆண்டவரே. ஓ ஹல்லேலூயா. தெய்வ மகிமைக்காக நன்றி. ஹல்லேலூயா. ஷபா. நீ நம்ப பண்ணின நினைத்து நிறைவேற்றுவே, நீ நம்ப பண்ணின உந்தன் வாக்குகளை நினைத்து நிறைவேற்றுவே, மறவாமல் நினைப்பவரே ஏசையா நிறைவேற்றி முடிப்பவரே. வாலிப பிள்ளைங்க, சிறு பிள்ளை பாடுங்க. மறவாமல் நினைப்பவரே ஏசையா நிறைவேற்றி முடிப்பவரே. விசுவாசமாய மறுபடியும் ஆமென். மறவாமல் நினைப்பவரே ஏசையா நிறைவேற்றி முடிப்பவரே, நீ நம்ப பண்ணின உந்தன் வாக்குகளை நினைத்து நிறைவேற்றுவே, நீ நம்ப பண்ணின உந்தன் வாக்குகளை நினைத்து நிறைவேற்றுவே. மறவாமல் மறவாமல் நினை நீங்க மாத்திரம் பாடுவோமா? ஆமென். மறவாம நினைப்பவரே ஏசையா நிறைவேற்றி முடிப்பவரே. உடன்படிக்கையின் தேவன் உம் உண்மையில் பிசகாதவர். உடன்படிக்கையின் தேவன் உம் உண்மையில் பிசகாதவர். தாவீதுக்கு நான் பொய் சொல்லே என்று சொல்லி சொன்னதை நிறைவேற்றினீர். என் தாவீதுக்கு நான் பொய் சொல்லே என்று சொல்லி சொன்னதை நிறைவேற்றினீர். பாடுவோமா? மறவாமல் நினைப்பவரே. சத்தம் உயரட்டுமே. இயேசுயா, என் இயேசுவே. ஓ, மறவாமல் மறவாமல் நினைப்பவரே ஏசையா நிறைவேற்றி முடிப்பவரே. மறுபடியும் சொல்வோம், மறவாமல் நினைப்பவரே ஏசையா நிறைவேற்றி முடிப்பவரே. என்னை மறவாமல் நினைப்பவரே ஏசையா நிறைவேற்றி முடிப்பவரே. நீ நம்ப பண்ணின உம் வாக்குகளை நினைத்து நிறைவேற்றுவீர். பாடுவோம். இயேசுவே, என் வாழ்க்கையில சொன்ன வார்த்தையெல்லாம் இந்த நாளிலே நினைத்தருளும் ஆண்டவரே. எனக்கு சொன்ன வார்த்தைகளை நிறைவேற்றுவீராக. ஆமென். நீ நம்ப பண்ணின உம் வாக்குகளை நினைத்து நிறைவேற்றுவீர். எல்லாம் ரெண்டு கையை உயர்த்தி அப்பாவை பார்த்து இந்த வழியை மறுபடியும் சொல்லப்ப உள்ளத்துல இருந்து சொல்லுங்க, ஆண்டவரே எனக்கு சொன்ன வார்த்தையை தயவு செய்து உம்மை நோக்கி பார்க்கிறோம். சிலதெல்லாம் இன்னும் பெண்டிங்ல இருக்குது.
என்னால ஓட முடியல. சிலர் இப்படி அழுவுறீங்க, என்னால வாழக்கூட முடியல ஆண்டவரே, எப்படி குடும்பத்தை நடத்துறது தெரியல. சில வாலிப பிள்ளைங்க எப்படி நினைக்கிறீங்க, என்னால எதுவுமே முயற்சி செய்ய முடியல, முயற்சி செய்தாலும் வெற்றி இல்லை, தோல்விதான், என்னால படிக்க முடியல, என்னால வேலைக்கு போக முடியல, சம்பாதிக்க முடியல, கவனம் செலுத்த முடியல. ஆனா ஒன்று சொல்லுவேன், என் அப்பா இயேசு நமக்கு சொன்ன வார்த்தையை நிச்சயமா நிறைவேற்றுவார். அவர் நிச்சயமா நிறைவேற்றுவார். எத்தனை அவமானங்கள், எத்தனை உடைக்கப்பட்டிருக்கிற வாலிபர்கள், நிறைய சகோதரர்கள் அவமானப்பட்டு கடன் வாங்கி வட்டி கட்ட முடியாம வீடு சூழ்நிலைகள் எல்லாம் உடைக்கப்பட்டு சொந்த பந்தங்கள்ல அவமானப்பட்டு, என் தேவன் நிச்சயமா உங்களை நினைத்திருக்கிறார். நிச்சயமாய் ஆண்டவர் நினைத்திருக்கிறார். கைவிடவே மாட்டாருங்க. அனாதையா விட மாட்டார், அலைய விட மாட்டார். ஹல்லேலூயா. மறவாமல் நினைத்தவரே ஏசையா நிறைவேற்றி முடிப்பவரே. பாடலாமா? மறவாமல்
மறவாமல் நினைப்பவரே,
இயேசுவே ஏசையா நிறைவேற்றி முடிப்பவரே. என் வாழ்க்கையிலப்பா மறவாமல் நிறைப்பவரே ஏசையா நிறைவேற்றி.
முடிப்பவர்.
ஹல்லேலூயா. மறவாமல் நினைப்பவரே ஏசையா நிறைவேற்றி முடிப்பவரே. மறவாமல் நினைப்பவரே ஏசையா நிறைவேற்றி முடிப்பவரே. மறவாமல், ஓ என்னை மறவாமல் நினைப்பவரே. ஹல்லேலூயா. மறவாமல் நினைப்பவரே ஏசையா நிறைவேற்றி முடிப்பவரே. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? நம்மளை மறக்காம நினைச்சிருக்கிறாரு எபினேசர், மறக்காம நினைச்சிருக்கிறார். அவர் உடைச்சு போன உன் இருதயத்தை பார்த்துட்டே இருக்கிறார். உடைந்து போன இருதயத்தை பார்த்துட்டே இருக்கிறார். எங்கெல்லாம் உடைக்கப்பட்டேயோ அங்கெல்லாம் அப்பா இன்னைக்கு அவருடைய பிரசன்னத்தை அனுப்பி சரி செய்வா.
He sent his angels and God sent the healings to your heart. அவர் உங்கள் இருதயத்தை சுகமாக்க போகிறார். நான் விசுவாசிக்கிறேன். ஆவியானவர் இங்க இருந்து வெளிப்பட்டுக்கிட்டே இருக்கிறார். நிறைய வாலிப தம்பி சகோதரருக்குள்ள, பெரியோர்களுக்குள்ள, முதியோர்களுக்குள்ள அவர் சுகமாக்கும் வல்லமாய் உங்கள் இருதயத்துக்குள்ள இறங்கி வருகிறது. கையை தட்டி நல்லா துதித்து நல்ல அபிஷேகத்தோடு, ஓ ஏசையா நிறைவேற்றி முடிப்பவரே, மறவாமல் நினைப்பவரே, ஏசையா நிறைவேற்றி முடிப்பவரே. இன்னைக்கு நிறைவேற்றி முடிப்பான்னு நம்புறவங்க மட்டும் கையை தட்டுங்க. இன்னைக்கு முடிச்சிட்டார், இன்னைக்கு நிறைவேற்றி முடித்துட்டார். என் வீடை கட்டி முடிச்சார், என் வாழ்க்கையை சரி பண்றார். என் வாழ்க்கையை சரி பண்ணுகிற கர்த்தர் என்னோடு கூட இருக்கிறார். நான் இனிமேல் எதை குறித்து கவலைப்பட போகிறது இல்லை. கர்த்தர் என் கரத்தை பிடிப்பார், என் பிள்ளைகளை நடத்துவார், என் வாழ்க்கையை நடத்துவார். அவர் சொன்னதை செய்யும் அளவு அவர் வார்த்தையிலே அவர் உண்மையுள்ளவர். ஹல்லேலூயா. அதிசயத்தை செய்கிறவர். ஷதரலதொரபோ தெரிவிக்கபல. ஹல்லேலூயா. என் தாய் உருவாகும் முன்னே என் கருவை கண்டீரையா, என் பெயர் உருவாகும் முன்னே பெயர் சொல்லி அழைத்தீரையா, என் தாய் உருவாகும் முன்னே என் கருவை கண்டீரையா, என் பெயர் உருவாகும் முன்னே பெயர் சொல்லி அழைத்தீரையா. எப்படிப்பா உமக்கு நன்றி சொல்லுவேன்? கையை தட்டி பாடலாமா? நன்றி சொல்லி ஆமே. நீங்க போதும் என் வாழ்க்கை முழுவதும் வேற ஆசையே இல்லை. எப்படிப்பா உமக்கு நன்றி சொல்லுவேன்? சொல்ல வார்த்தையே இல்லை. நீங்க போதும் என் வாழ்க்கை முழுவதும் வேற ஆசையே இல்லை.
என் தாய் உருவாகும் முன்னே
என் கருவை கண்டீரையா. பாடுங்க, பாடுவோம், பாடுங்க, பாடுங்க. பெயர் உருவாகும் முன்னே பெயர் சொல்லி அழைத்தீரையா, என் தாய் உருவாகும் முன்னே. நல்ல வேகமா கையை தட்டுங்க, நல்லா உற்சாகமா கையை தட்டி பாடுங்க. ஆமென், ஆமென், இயேசுவே. என் பெயர் உருவாகும் முன்னே பெயர் சொல்லி அழைத்தீரையா. எப்படிப்பா உமக்கு நன்றி சொல்லுவேன், சொல்ல வார்த்தையே இல்லை, நீங்க போதைய வேறு ஆசையே இல்லை.
வாழ்க்கை முழுவதும்
எப்படிப்பா உமக்கு நன்றி சொல்லுவேன், சொல்ல வார்த்தையே இல்லை, நீங்க போதைய வாழ்க்கை முழுவதும் வேற ஆசையே இல்லை, வேற ஆசையே இல்லை, வேற ஆசையே இல்லை. கையை தட்டி ஆண்டவருக்கு நன்றி சொல்லி, கையை தட்டி நன்றி சொல்லி, வாயை திறந்து ஸ்தோத்திரம் நன்றி சொல்லி, வேற ஆசையே இல்லப்பா, நீங்க ஒருவர் மாத்திரம் எனக்கு போதும், நீர் மாத்திரம் எனக்கு போதும், உங்க வார்த்தை எனக்கு போதும், உங்க வாக்குத்தத்தம் எனக்கு போதும், உங்க பிரசன்னம் எனக்கு போதும் சொல்றவங்க எல்லாம் கையை தட்டி தேவனை மகிமைப்படுத்திட்டே இருங்க. முழு பலத்தோடு, முழு பலத்தோடு, முழு பலத்தோடு, பரிசுத்த ஆவியில வல்லமையில நிரப்பப்பட்ட அக்கினி அபிஷேகத்தோடு கேளுங்க. ஆண்டவரே என்னை நிரப்புங்க, என்னை தொடுங்க ஆண்டவரே. ஆதி அப்போஸ்தலர் நாட்கள்ல பெந்தகோஸ்து நாளில மேல் வீட்டு அறையில இறங்கின அதே அபிஷேகம், அந்த புதிய கிருபை, புதிய ஆவியானவர் எங்களை நிரப்புவீராக, தொடுவீராக. அக்கினிமயமான நாவுகள், வல்லமையுள்ள நாவு எங்களுக்குள் வரட்டும். வாலிப தம்பியை கேள், வாயை திறந்து ஆண்டவரே என்னை அபிஷேகம் பண்ணுங்க, என்னை தொடுங்க ஆண்டவரே. என் தேவன் என்னை பழைய மனுஷனாய் அல்ல புதிய மனுஷனாக, மனுஷியாக மாற்று. தேவன் அவர் மாற்றுவார். கேட்கும்போது நடக்குங்க, கேட்கும்போது அதிசயம் நடக்கும். நம்புறீங்களா? எனக்கு ஒரு அதிசயம் வேணும்னு பெரும்பாடுள்ள ஸ்திரீ கேட்டு தேடி ஓடி வந்தா. வஸ்திரத்தின் வல்லமை தொட்டா போதும்னு நினைத்தாங்க. வரலாறு சொல்லுகிறது, அவருடைய வஸ்திரத்தின் ஓரத்தை தொட்ட உடனே மிரக்கல். எனக்கு நான் சொல்ற தேவ பிரசன்னம் இறங்கி இருக்கிற அந்த இடத்துல அவருடைய வஸ்திரத்தின் தொங்கலை போல அவருடைய பிரசன்னம் நம்முடைய ஆலயத்தை நிரம்பிக் கொண்டிருக்கிறது. யார் மேலெல்லாம் அந்த மேண்டல் படுகிறதோ, ஓ அவர்கள் சுகம் பெறுவீர்கள், விடுதலை பெறுவீர்கள், ஆரோக்கியம் பெறுவீர்கள், ஆசீர்வாதத்தை நிச்சயமாய் பெறுவீர்களே. ஹல்லேலூயா. அவர் கைவிடவே மாட்டார். நல்ல கையை தட்டி ஆண்டவருக்கு நன்றி சொல்லி துதி கன மகிமை உமக்கே செலுத்துகிறோம். நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். யாவரும் உட்காரும். கர்த்தர் நல்லவர். சத்தமாய் ஒரு அல்லேலூயா சொல்லு.